ஒப்பாரும் உயர்வாரும் இல்லா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை வணங்கி, உழைப்பு, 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 அதன் அடிப்படையில் இன்றைக்கு மக்களாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆருயிர் அண்ணன் தளபதியார் அவர்களை வணங்கி, அதேபோல எங்களுக்கு அரசியல் அறிமுகம் செய்த மறைந்த மாண்புமிகு அமைச்சர் ஐயா வீரபாண்டியார் அவர்களையும் வணங்கி, தேனியை விட சுறுசுறுப்பாக செயல்படும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்களை வணங்கி, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வடக்கு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும் வழக்கறிஞருமான அன்புக்குரிய சகோதரர் இரா ராஜேந்திரன் அவர்களையும் வணங்கி, எனக்கு வாய்ப்பளித்து வாக்களித்த 43வது கோட்டத்தை சார்ந்த வாக்காளர் பெருமக்களுக்கும், அதற்காக அல்லும் பகலும் அயராது உழைத்த அருமை பெருமை பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை மெத்த பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த பொறுப்பினை ஏற்றுக்கொள்கின்றேன். சேலம் மாநகராட்சியின் 43வது வார்டு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம். குணசேகரன் என்னும் நான் சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியல் அமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.